திருப்பூரில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் வாக்குப்பதிவு. கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்புராயன் வாக்குப்பதிவு செய்தார். tiruppur மக்களவை தொகுதியில் tiruppur வடக்கு, தெற்கு, அந்தியூர், பவானி, பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இதில் tiruppur மாவட்டத்தைச் சேர்ந்த tiruppur வடக்கு, தெற்கு ஆகிய தொகுதிகளும், ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய நான்கு தொகுதிகள் உள்ளன. இதில் பெருந்துறையில் இருநூற்று அறுபத்தி நான்கு, பவானியில் இருநூற்று எண்பத்தி ஒன்பது, அந்தியூரில் இருநூற்று அறுபத்தி இரண்டு, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருநூற்று தொன்னூற்று ஆறு, tiruppur வடக்கு முன்னூற்று எண்பத்தி ஐந்து, தெற்கு இருநூற்று நாற்பத்தி எட்டு என மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள் உள்ளன. tiruppur மக்களவை தொகுதியில் ஏழு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து இருபத்தி நான்கு ஆண் வாக்காளர்களும், எட்டு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களும், இருநூற்று ஐம்பத்தி இரண்டு மூன்றாம் பாலினத்தவரும் என மொத்தம் பதினாறு லட்சத்து எட்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒரு பேர் உள்ளனர். tiruppur மக்களவை தொகுதியில் இருநூற்று தொன்னூற்று மூன்று வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவத்தினர் மற்றும் போலீசார் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதுடன் அந்த மையங்கள் முழுவதும் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. வெயிலின் தாக்கம் காரணமாக காலை முதலே பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். tiruppur பத்மாவதிபுரம் பள்ளியில் tiruppur திமுக கூட்டணி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரும் தற்போதைய எம்பியுமான சுப்புராயன் காலையிலேயே தனது வாக்கை பதிவு செய்தார். இன்று மாலை வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் வாக்கு எண்ணும் மையமான tiruppur எல்ஆர்ஜி கல்லூரிக்கு ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட வாகனத்தில் துணை ராணுவத்தினர் மற்றும் பலத்த போலீசார் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்படும்.